வணக்கம், இது வந்து Govin Tarot. இந்த சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கன்னி ராசிக்காரவங்களுக்கு மே 13ஆம் தேதியிலிருந்து மே 19ஆம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். ஸோ உங்களுடைய ஆரக்கிள் கார்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல் பார்த்துருவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். யெர்பா மேட், அது வந்து ஒரு இந்த பூ, okay, bonding, insight and originality. Bonding அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக இந்த வாரம் வந்து உறவுகள் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கும். உறவுகளுக்குள்ள ஒற்றுமை, உறவுகளுக்குள்ள ரொம்ப நாள் நீண்ட காலமாக பேசாமல் இருந்தவங்களாம் இந்த வாரம் பேச போகிறீங்க. வந்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் உருவாக போகுது. ஒரிஜினாலிட்டின்னு சொல்லும் பொழுது பல விஷயங்களில் சொல்லலாம். ஒரிஜினாலிட்டி, நீங்கள் உண்மையாக இருக்கிறதும், நீங்கள் உண்மையாக பேசுகிறதும், அப்புறம் ஆமாம் அந்த மாதிரி தான். அண்ட் இன்சைட் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே சொல்கிற அந்த குரல், அந்த ஒரு உண்மை. ஆமாம், அதுதான். நம்ம இன்னும் இதை பற்றி இப்போ உங்கள் கார்ட்ஸ் மூலியமாக இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். அவங்களுடைய டெராட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, உங்களுடைய முதல் கார்ட் வந்து த ஃபூல். உங்களுடைய இரண்டாவது கார்ட் வந்து டூ ஆஃப் கப்ஸ். வாவ். அப்புறம் த மூன். ஓகே, இந்த கார்டு நம்ம இங்கே வச்சிருவோம். அப்புறம் மற்ற கார்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கட்டும். சரி, உங்களுடைய முதல் கார்டு வந்து த ஃபூல். நான் நினைக்கிறேன் அதே தான். சில விஷயங்கள்லேருந்து நான் நினைக்கிறேன் இந்த வாரம் நிறைய ராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த கார்டு வந்திருக்கு. திருப்பி ஆரம்பிக்கிறது, திருப்பி புதுசாக நம்ம பிறக்கிற மாதிரி ஒரு புது விஷயத்தை நம்ம வந்து புதுசாக ஆரம்பிக்கிறது. அதாவது நான் நினைக்கிறேன் சில பேர் வந்து புது இடத்துக்கு போகிறீங்க, புது ஊருக்கு போகிறீங்க, புது இடம் வாங்குறீங்க, புது வீடு கட்டுறீங்க. இதுக்கு உண்டான ஒரு பிளான்ஸ் எல்லாம் இந்த வாரம் நடக்கும். இல்லை சில பேர் உண்மையிலேயே இன்னொரு ஊருக்கு போகிறீங்க, இல்லை இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க. அந்த மாதிரியான சில திட்டங்களோ இல்லை உண்மையிலே நடக்க போகுது. ஒரு சில பேருக்கு கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னா, ஒரு பகுதி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிச்சிட்டு அதில் இருந்த பாடங்கள்லாம் கற்றுக்கிட்டு இப்போ நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி, புதுசாக பிறந்து திருப்பி you are starting from scratch அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறீங்க. இல்லை ஏற்கனவே சில விஷயங்களை ஆரம்பித்ததை வந்து இப்போது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, அதை வேண்டான்னு தடை பண்ணிவிட்டு அதை நுப்பாட்டிட்டு நீங்கள் மறுபடியும் அதை வந்து நீங்கள் இப்போ அதை புதுசாக ஆரம்பிக்கிறது தான். ஆனால் இந்த முறை நீங்கள் அதை ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் கற்றுக்கிட்ட பாடங்களை வச்சு ரொம்ப திட்டம் போட்டு நீங்கள் அதை ஆரம்பிக்கிறது. ஆனால் இந்த கார்டு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நினைக்கிறேன் சில கன்னிராசிக்காரவங்க வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான, இல்லை சின்ன ட்ரிப் அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இங்கே நடக்க போகுது. ரொம்ப நாளாக நீண்ட காலமாக பேசாதவங்க கூட இப்போ வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
நீங்களும் வந்து ரொம்ப நாளாக ஆச்சு இவங்க கிட்ட பேசி பேசி பார்ப்போம் அப்படிங்கிறது. அண்ட் டூ ஆஃப் கப்ஸ் அதே தான், ரெண்டு பேர் சேர்றது. இது வந்து உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடியது. டூ ஆஃப் கப்ஸுங்கிறது ரெண்டு மனசும் இப்போ தான் ஒத்து போகுது, ரெண்டு மனசும் இப்போ தான் கலந்து பேச போகிறாங்க. உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு எப்படி இருக்கணும், நீ எனக்கு எப்படி சொல்லுவாங்களே, அந்த டிக் த பாக்ஸஸ் அப்படின்னு, அந்த மாதிரி தான். ஸோ டூ ஆஃப் கப்ஸ் இந்த உறவுகளுக்கு மத்தியில் ஒரு நல்ல ஒரு இந்த வாரம் நல்ல ஒரு பாசம், அன்பு, அந்யுன்யம் இந்த மாதிரியான இருக்கும். அதே போல் டூ ஆஃப் கப்ஸ் கடல் தாண்டி இருக்கிறவங்க இந்த வாரம் இப்போ உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இப்போ வந்து வெளியூரில் இருக்கிறாங்க, ரொம்ப நாளாச்சு பார்த்து, அந்த மாதிரி உள்ள உறவுகள்லாம் இந்த வாரம் வருவாங்க. இல்லை ரொம்ப கடல் தாண்டி இருக்கிறவங்க ரொம்ப நாளாக ஆச்சு பேசி எப்படி இருக்காங்கன்னு தெரியலனா இப்போ அந்த மாதிரியான பேச்சுகளோ உறவுகளோ அன்பான வார்த்தைகள், அன்பான பரிமாற்றங்கள் இந்த வாரம் நடக்கும். இதில் வந்து கடைசியில் வந்து உங்களுக்கு இந்த மூன் வந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு உண்மை ஒன்று நீங்கள் மறைக்கிறீங்க, இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க சில உண்மையை மறைக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போது ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எடுப்போமா வேண்டாமா, செய்வோமா வேண்டாமான்னு இருக்கீங்க. ஒரு சில பேர் ரொம்ப ரகசியமாக ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிறீங்க. இது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒரு கிளாரிஃபை மட்டும் பண்ணிக்கிறேன். இந்த மூன் கன்னி ராசிக்காரவங்களுக்கு இந்த மூன் கார்ட் கிளாரிஃபை பண்ணிக்குவோம். ஓகே, ஸ்டார் அதே தான், நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் யார்கிட்டயுமே சொல்லாத ஒரு விஷயம் அது இப்போ நடக்க போகுது. இந்த ஸ்டார் வந்து என்னன்னா அதாவது 2-3 விஷயங்கள் நான் சொல்கிறேன். இந்த மூன் வந்து ரொம்ப நாளாக நீங்களே மனசுக்குள்ளே போட்டு குமரிக்கிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்த ஒரு விஷயத்தை இப்போதான் நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு வரீங்க. ஆங்கிலத்தில் வந்து ஹீல்னு சொல்லுவாங்க. You are healing. அப்படின்னா நீங்கள் இப்போ தான் குணம் அடையிறீங்க. அப்போ சில பேர் வந்து உண்மையை ரொம்ப நாளாக ரகசியமாக வச்சுக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ நீங்கள் அது உண்மையை ஒரு வேளை நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லுவீங்க, பேசுவீங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு உண்மை உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக ஏதோ ஒரு விஷயத்தை, இது எனக்கு வராதா, இது எனக்கு கிடைக்காதா, அந்த உங்களுடைய ஆசை நிறைவேறும் இந்த வாரம். இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் இல்லை, கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒரு சில பேருக்கு இது பொருந்தும். அந்த ஸ்டா இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய ஆசை நிறைவேற போகுது. பாருங்க, இது மூன், இந்த மூணுங்கிறது நிலா. அந்த நிலாங்கிறது நீங்கள் எப்பொழுதுமே தனிமையாக இருட்டுக்குள்ளேயே தனிமையாக உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரகசியங்கள் உங்களுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போதான் நீங்கள் வெளியே வரீங்க, அந்த உண்மையை சொல்ல போறீங்க, இல்லை அல்லது உண்மை உங்ககிட்ட வரப்போகுது. இதில் இன்னொரு விஷயம் அப்படி என்னன்னு இன்னொரு இதுவும் பார்த்தோன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தது, உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தது, இப்போது நீங்கள் அதை செய்ய போகிறீங்க, தொடங்க போகிறீங்க. அதை நீங்கள் வெளியவும் இப்போ நீங்கள் ஒருத்தவங்கிட்ட கலந்து பேசுவீங்க. அதே மாதிரி போனவங்க யாரோ ஒருத்தவங்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து போனவங்க, அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அல்லது ஏதோ ஒரு வகையான ஒரு செய்தி. ஸோ இந்த ஆரக்கிள் கார்ட் என்ன சொல்கிறாங்க? The bonding and insight. So bonding அப்படிங்கிறது ஒற்றுமை, உறவு, அந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுடைய கார்ட்ஸ் இங்கே சொல்லுது. ஸோ இந்த வாரம் கன்னி ராசிக்காரவங்களுக்கு 13ஆம் தேதியில் மே மாதம் 19ஆம் தேதி மே மாதம் வரைக்கும் ஓவராலாக உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஓவரால் எனர்ஜி இந்த வாரம் கன்னி ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, the nine of wands வந்திருக்கு. ஸோ நைன் ஆஃப் வான்ஸ் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய வாட்டி முயற்சி செஞ்சுருப்பீங்க, அதுக்கு உண்டான பயிற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் இன்னும் அதுக்கு உண்டான, இப்போ எப்படி சொல்கிறது, நான் இதை விட மாட்டேன், எவ்வளவு அடி வாங்கினாலும் கூட நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் இன்னும் அதை விடலை. டிட்டர்மினேஷன்னு சொல்லுவாங்க, விடாமுயற்சி, டிட்டர்மினேஷன். நான் இதை விட மாட்டேன், எனக்கு இது வேணும்னு ஒத்த காலில் நிற்கிறீங்க, அதுதான் சொல்ல வராங்க. ஸோ இது உங்களுக்கு கிடைக்குமா இல்லை ஏதாவது ஒரு செய்தி இருக்கான்னு இன்னும் ஒரு முறை பார்க்கலாம். ஆமாம், ஸோ நைட் ஆஃப் வான்ஸ் வந்து இது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது, ஆனால் ரொம்ப தாமதமாக தான் கிடைக்கும், ரொம்ப தாமதமாக தான் பதில் வரும். அதனால பொறுமை காத்திருங்கள். வாழ்த்துக்கள். இந்த ரீடிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மற்றவங்களுக்கும் இந்த சேனலை பகிர்ந்துக்குங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.